இந்த ஐந்து தொடர்களையும் அடிக்கோடிட்ட சொற்களை மட்டும் பாருங்க. சுடுதண்ணீர் கொண்டு வா, இங்க சுடுநீர் அல்லது வெந்நீர் அப்படின்னு வரணும். ஏங்கிற விளக்கத்தை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீர்வீழ்ச்சி என்ற சொல்லை விட தமிழ் மொழியில இன்னொரு அழகான சொல் இருக்கு, அதுதான் அருவி. ஆனா அருவிங்கிற சொல்ல பயன்படுத்தாம நம்ம நீர்வீழ்ச்சி அப்படிங்கிற சொல்ல ஏன் பயன்படுத்துறோம்? ஆசிரியர் வகுப்பு எடுத்தார், ஆசிரியர் வகுப்பு நடத்தினார் அப்படின்னு தானே வரணும். இங்க ஏன் வகுப்பு எடுத்தார் அப்படின்னு வருது? சிறிது நேரம் ஓய்வு எடுங்கள், சிறிது நேரம் இளைப்பாருங்கள். இளைப்பாருங்கள் அப்படிங்கிற சொல் எவ்வளவு அருமையா இருக்கு. ஆனா நம்ம ஏன் ஓய்வு எடுங்கள் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்துறோம்? அடுத்தது பாருங்க, ஒரு சில பேர் சாலை விதிகளை பின்பற்றுவதில்லை இப்படி நம்ம பேசுறோம். ஒரு என்றால் ஒருமை, சில என்றால் பன்மை. ஒரு சில ஒருமையா அல்லது பன்மையா? சிலர் சாலை விதிகளை பின்பற்றுவதில்லை, இதுதான் சரியான சொல். ஆனா இந்த மாதிரியான முரண்பட்ட சொற்களையும் நம்ம சொற்கள்ல அழகான சொல் இருக்கும்போது வேறு சொற்களையும் நம்ம ஏன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்னு என்னைக்காவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா? இந்த சொற்கள் எல்லாம் ஏன் இங்க வந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஆங்கிலத்தில் இருக்கிற சொற்களை அப்படியே தமிழ்ல மொழிபெயர்ப்பு செய்யும் பொழுதுதான் இந்த மாதிரியான தவறுகள் ஏற்படுது. எப்படின்னு நீங்களே பாருங்க. ஹாட் என்றால் சூடு, வாட்டர் என்றால் தண்ணீர், ஹாட் வாட்டர் சுடுதண்ணீர். ஆங்கிலத்தில் இருக்கிற சொல்ல அப்படியே தமிழ்ல மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காங்க. ஆனா சுடுதண்ணீர் என்ற சொல் வந்து தவறு. சுடுநீர் அல்லது வெந்நீர் அப்படின்னு தான் நம்ம பயன்படுத்தணும். வாட்டர் என்றால் நீர், ஃபால் என்றால் வீழ்ச்சி, வாட்டர் ஃபால் என்றால் நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறத அப்படியே மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காங்க. ஆனா நீர்வீழ்ச்சியை விட அழகான சொல் நம்ம தமிழ் மொழியில இருக்கு, அருவி என்ற சொல் தான் அது. டேக் கிளாஸ், டேக்குனா எடு, கிளாஸ்னா வகுப்பு. டேக் கிளாஸ்ங்கிறத தான் அப்படியே தமிழ்ல மொழிபெயர்ப்பு செஞ்சு இப்போ நம்ம ஆசிரியர் வகுப்பு எடுத்தார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா ஆசிரியர் வகுப்பு எடுத்தார் என்ற தொடர் எப்படி வந்துச்சு அப்படின்னு? அடுத்து பாருங்க, டேக் ரெஸ்ட், டேக்குனா எடு, ரெஸ்ட்னா ஓய்வு. இதை மாத்தி தான் ஓய்வு எடு அப்படிங்கிற சொல்ல நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா இளைப்பாருங்கள் என்ற அழகான சொல்ல நம்ம இன்னைக்கு மறந்தே போயிட்டோம் பாத்தீங்களா? அ ஒரு, ஃபியூ சில, பீப்புள் பேர் அல்லது மக்கள். ஒரு சில பேர் அல்லது ஒரு சில மக்கள் என்ற சொல்லதான் மொழிபெயர்ப்பு மூலமா நம்ம பேசிக்கிட்டும் எழுதிக்கிட்டும் இருக்கோம். ஆனா ஒரு சில பேர் அப்படிங்கிறது ஒரு முரணான சொல், சிலர் அப்படிங்கிற சொல் தான் சரியான சொல். ஆங்கிலத்திலிருந்து சொற்களை நம்ம மொழிக்கு மொழிபெயர்ப்பு செய்யும் போது இந்த மாதிரியான தவறுகள் ஏற்படாம பாத்துக்கிறது ரொம்பவும் அவசியம். இப்போ பிரைன் வாஷ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. இதை தமிழ்ல மொழிபெயர்ப்பு செய்யும் பொழுது மூளை சலவை அப்படின்னு நம்ம சொல்றோம். அதையே ஃபேஸ் வாஷ் அப்படிங்கிற சொல்ல மொழிபெயர்ப்பு செய்யும் பொழுது முகச்சலவை அப்படின்னா மொழிபெயர்ப்பு செய்யறோம் இல்ல இல்லையா?
லெமன் ரைஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதை தமிழ்ல மொழிபெயர்ப்பு செய்யும் பொழுது எலுமிச்சை சோறு அல்லது எலுமிச்சை சாதம்னு மொழிபெயர்ப்பு செய்யறோம். எலுமிச்சை அரிசினா மொழிபெயர்ப்பு செய்யறோம். அதே மாதிரி தான் ஆங்கிலத்தில் இருக்கிற சொற்களை தமிழ்ல மொழிபெயர்ப்பு செய்யும் பொழுது இந்த மாதிரி முரணான சொற்களும் தவறான சொற்களும் மொழிபெயர்ப்பு செய்யாம பார்த்துக்க வேண்டியது அவசியம்.